أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين ومن تبعهم إلى يوم الدين. أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. واعبد ربك حتى يأتيك اليقين. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين. அளவற்ற அருளாளரும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹுக்கே எல்லா புகழும் உரித்தாகட்டுமாக. அவனுடைய சலாத்தும் சலாமும் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னாருடைய குடும்பத்தார்கள், சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், சாலிஹீன்கள், ஷுஹதாக்கள், அவுலியாக்கள், ஃபுகஹாக்கள், முஃபஸ்ஸிரீன்கள், முஹத்திதீன்கள், மேலும் யாரெல்லாம் இந்த மார்க்கத்திற்காக வேண்டி தன்னுடைய வாழ்க்கையை தியாகம் செய்தார்களோ, தியாகம் செய்து கொண்டிருக்கின்றார்களோ, இனி யாரெல்லாம் இந்த மார்க்கத்திற்காக வேண்டி தன்னுடைய வாழ்க்கையை தியாகம் செய்திருக்கின்றார்களோ, அப்படிப்பட்ட அனைவர் மீதும், உலக முஸ்லிம்களின் மீதும், குறிப்பாக இங்கு கூடியிருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் அல்லாஹ்வுடைய சலாத்தும் சலாமும் என்றென்றும் நிலையாக நின்று நிலவட்டுமாக. அன்பிற்குரியவர்களே, தொழுகை சம்பந்தமாக ஒவ்வொரு விஷயமாக ஒவ்வொரு தலைப்பின் கீழ் கடந்த சில வாரங்களாகவே நாம் பார்த்து வருகின்றோம். அந்த அடிப்படையில் இறுதியாக அத்தஹியாத் ஓதுகின்ற பொழுது நாம் என்னென்ன திக்ருகளை எல்லாம் அந்த அத்தஹியாத்திலே ஓதிக்கொண்டிருக்கின்றோம், அதனுடைய பொருள் என்ன, அதனுடைய அர்த்தம் என்ன, அதனுடைய பலாபலன்கள் என்ன என்பதையெல்லாம் நாம் பார்த்து வருகின்றோம். தொழுகையிலே அத்தஹியாத்தை பொறுத்தவரை முதலிலே அத்தஹியாத் என்று சொல்லக்கூடிய அல்லாஹ்வுடைய அந்த முனாஜாத், அல்லாஹ்வை புகழ்ந்து உரைக்கக்கூடிய அந்த சொல்லையும், பிறகு சலவாத் என்ற பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது சலவாத் சொல்வதையும், மூன்றாம் கட்டமாக துவா வருவதையும் நாம் அத்தஹியாத் என்று பொதுவாக சொல்லி அதிலே மூன்று செயல்களை நாம் செய்து வருகின்றோம்.
அந்த அடிப்படையிலே இரண்டை முன்பாக நாம் பார்த்து விட்டோம். கடைசியாக மூன்றாவதாக துவாவை பற்றி நாம் பார்த்து வருகின்றோம். துவா தலைப்பல்ல, அந்த அத்தகையாத்தில் வரக்கூடிய அந்த துவாவை பற்றி மட்டும் நாம் பார்க்க இருக்கின்றோம். துவாக்கள் என்று சொன்னால் அதற்கு இன்னும் பல வாரங்கள் தேவைப்படும். இன்ஷா அல்லாஹ் கிடைக்கக்கூடிய ஜும்மாக்களிலே நாம் துவாவை பற்றி தனி தலைப்பிலே பேசுவோம் இன்ஷா அல்லாஹ். அன்பிற்குரியவர்களே, அப்போ துவாக்களை நாம் ஓத வேண்டும். அதிலே பாதி துவாக்களை பற்றி நாம் கடந்த வாரத்திலே பார்த்து வந்தோம். அல்லாஹும்ம மக்ஃபிர்லி மா கத்தம்து வமா அخرத்து வமா அஸ்ரர்த்து வமா அலன்து வமா அஸ்ரஃப்து வமா அன்த அஅலமு பிஹி மின்னி அன்தல் முகத்திமு அன்தல் முஅখিர் லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் என்ற அந்த துவா வரை நாம் பார்த்தோம். அந்த துவாவினுடைய சிறப்பு என்னவென்று சொன்னால், லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் என்ற திக்ரினுடைய சிறப்புகளை பற்றி நாம் சென்ற வாரத்திலே நாம் பார்த்தோம். எதை கொண்டு நாம் அல்லாஹ்விடத்திலே கேட்டால் கிடைக்குமோ, நிச்சயமாக கிடைக்குமோ, அப்படிப்பட்ட ஒரு துவாவை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டுகின்ற பொழுது, யூனுஸ் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் எதை சொல்லி மீன் வயிற்றிலிருந்து அவர்கள் விடுதலை பெற்று மீண்டும் அவர் இந்த உலகத்திலே நற்சேவைகள் புரிந்தார்களோ, இருள் சூழ்ந்த அந்த இரவுகளிலே, அதாவது மீனினுடைய வயிற்றிலே இருந்து கொண்டு அல்லாஹ்வை திக்ர் செய்கின்ற பொழுது அந்த மீன் வயிற்றிலிருந்து அவர்களுக்கு விடுதலை கிடைத்து மீண்டும் இந்த உலகத்திற்கு அவர்கள் வந்தார்களோ, அப்படிப்பட்ட ஒரு துவாவை நமக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உங்களுக்கு சொல்லித்தரமா சொல்லி தரட்டுமா என்று சொல்லி இந்த துவாவை சொல்லி முடித்துவிட்டு இறுதியாக சொல்வார்கள், இந்த துவாவை லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் என்ற திக்ரை நீங்கள் 40 முறை சொல்லி ஒரு நோய் நிவாரணத்திற்காக 40 முறை இதை ஓதினால் அந்த நிவாரணம் அதற்கு கிடைக்கும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். அது மட்டுமல்ல, சப்போஸ் அந்த நிவாரணம் கிடைக்காமல் அவன் மரணித்து விட்டான் என்று சொன்னாலும் கூட அவன் மறுமையிலே ஷஹீதுடைய அந்தஸ்து அவனுக்கு கிடைக்கும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்பதை சென்ற வார்த்தையை நாம் பார்த்தோம். அதனுடைய தொடர்ச்சியாக என்ன துவாக்கள் நாம் அத்தஹியாத்திலே ஓதுவோம் என்று சொன்னால், அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் அஸாபில் கபர், மிக மிக முக்கியமான ஒன்று. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் அஸாபில் கபர் வ மின் அஸாபின் நார். நாம் அல்லாஹ்விடத்திலே அதிகம் அதிகம் கேட்க வேண்டிய துவாக்களில் ஒன்றான ஒரு துவா எதுவென்று சொன்னால் இந்த துவா.
ஒரு மனிதன் இந்த உலகத்திலே வாழ்கின்ற பொழுது அவனுடைய எல்லா செயல்களையும் மலக்குமார்கள் எழுதி கொண்டே வருகின்றார்கள். ஒரு மலக்கு அவன் செய்த நன்மைகள் எல்லாம் எழுதுவார்கள், ஒரு மலக்கு அவன் செய்த தீமைகள் எல்லாம் எழுதி கொண்டு வருவார்கள். அவன் இந்த உலகத்தினுடைய ரிஸ்க் அவனுக்கு முடிவடைகின்ற பொழுது அடுத்த உலகத்தினுடைய ஆரம்பம் எது என்று சொன்னால் அதுதான் கபர் என்பது உங்களுக்கு தெரியும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸிலே நமக்கு சொல்லித் தருவார்கள், கபரிலே உலகத்தை ஒரு மனிதன் பிறந்து அவன் வாழக்கூடிய இந்த வாழ்க்கை முடிந்து அடுத்த உலகத்திற்கு செல்கின்ற பொழுது மூன்று உலகம் இருக்குது. ஒன்று இந்த பூமி, இரண்டாவது மௌத்தானதற்கு பிறகு அவனுக்கு கபருடைய ஒரு வாழ்க்கை ஒன்று இருக்கின்றது. அதுக்கு பிறகுதான் கியாமத் நாள், சொர்க்க நரகம், மூன்றாவது உலகம் அது. இந்த இரண்டாவது உலகத்திலே அவன் ஜெயம் பெற்றவனாக நல்லவனாக அவன் கணிக்கப்பட்டு விடுகின்றானே என்று சொன்னால் அவன் சொர்க்கத்திலே ஈஸியாக நுழைஞ்சிருவான். அவன் இந்த இரண்டாம் உலகத்திலே, அதாவது கபருடைய வாழ்க்கையிலே அவன் தீயவன் என்று முடிவு செய்யப்பட்டு விட்டால் அவனுடைய பின்விளைவு மூன்றாவது வாழ்க்கை இருக்கின்றதே, அது மிகவும் மிகவும் மோசமானதாக இருக்கும் என்பதாக நமக்கு சொல்லித் தருவார்கள். அப்படிப்பட்ட கபருடைய வேதனையை விட்டும் நாம் துஆ கேட்க வேண்டும். கபருடைய வேதனையை பற்றி நாம் சொல்ல வேண்டும் சொன்னால் அது தனி சேம்பர். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், ஒரு விலா எலும்பிலிருந்து இன்னொரு விலா எலும்பு சேரும் வண்ணம் கெட்ட மனிதனாக இருந்தால் அவனை இந்த பூமி நெருக்கும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். அதே ஒரு நல்ல மனிதனாக இருந்தால் கண்ணுக்கு எட்டிய தூரம் அந்த 6 அடி குழி கூட அது அவ்வளவு விசாலமானதாக அந்த நல்ல மனிதனுக்கு இடமளிக்கும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். இருள் சூழ்ந்த இடமாக அது கெடுதலான மனிதனுக்கு இருக்கும். அதே ஒரு நல்ல மனிதனாக இருந்தால் அவனுக்கு நூறானியத்தாக வெளிச்சமானதாக இருக்கும். நம்ம இந்த உலகத்துல பார்க்கிறோம், ஒரு வீட்டுக்குள்ள போறோம், நம்ம இருக்கிற வீடு தான், அதுவே இருளாக இருந்தால் எவ்வளவு பயம் ஏற்படுகின்றது. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. சின்ன பிள்ளைங்களாம் போகவே மாட்டாங்க. ஏன் பெரிய ஆட்கள் நம்ம கூட போறதுக்கு சில நேரங்களில் பயப்படுவோம். இருட்டா இருக்கு, பூமி இருட்டா இருக்கு, வீட்டுக்குள்ள யாருமே இல்லை, எல்லாம் இருக்கும்போது சொல்லலை, இருக்கும்போது தைரியமா நுழைஞ்சிருவோம். யாருமே இல்லை, எல்லாம் வெளியூருக்கு போயிட்டாங்க. நம்ம புதுசா என்ன செய்யறோம், அந்த இருட்டான ஒரு வீட்டுக்குள்ள நுழையிறோம். நம்ம வீடு தான் அது, நம்ம கட்டின வீடு தான், பார்த்து பார்த்து கட்டின வீடு தான், பெயிண்ட் அடிச்ச வீடு தான், லைட் போட்ட வீடு தான், எல்லாமே பாதுகாப்பு இருக்கு. இருந்தாலும் உள்ளக்க போகும்போது ஒரு விதமான திகில் இருக்குது நம்ம உடம்புல, அப்படித்தானே? ஒரு விதமான பயம் ஏற்படும். ஏன்? இருளுக்குன்னே உள்ள பயம் இருக்குது. நம்ம வீடு தான், நம்ம வாழ்ந்த வீடு தான், நம்ம பிள்ளைங்க இருந்த வீடு தான், நம்ம கட்டின வீடு தான், நம்ம பெயிண்ட் அடிச்ச வீடு தான், அழகு பார்த்த வீடு தான். ஆனாலும் இருளுக்கென்று ஒரு பயம் இருக்கின்றது. எனவே அந்த இருளுக்குள்ளே செல்கின்ற பொழுது ஒரு விதமான அச்சம் ஏற்படும்.
அந்த இருள், கபருக்குள்ளில் இருக்கக்கூடிய இருள் சாதாரண இருள் அல்ல. அங்கே தனிமையிலே வைக்கப்பட்ட ஒரு இருள். நாம கட்டிய வீடு கிடையாது, அல்லாஹ் ஏற்பாடு செய்த வீடு. அது எப்படி இருக்கும் யோசிக்கவே முடியாது, நம்மளால யோசிக்கவே முடியாது. அப்படிப்பட்ட ஒரு வீடு எந்த மனிதனுக்கு? கெட்ட மனிதனுக்கு. அதுவே ஒரு மனிதன் இந்த உலகத்திலே தீமைகளை தவிர்த்து நலவுகளை செய்து அல்லாஹ்வுடைய திருப்தி பெற்றவனாக, அல்லாஹ்வுடைய மகஃபிரத்தை பாவ மன்னிப்பை பெற்றவனாக அவன் இந்த உலகத்தை விட்டு மறைந்து விட்டான் என்று சொன்னால், அவனுக்கு அந்த உலகம் இரண்டாவது கபூர் என்று சொல்லக்கூடிய அந்த இரண்டாவது உலகம் அவனுக்கு அற்புதமான வீடாக அமையும். சொர்க்கத்தினுடைய தென்றல் வீசக்கூடிய இடமாக இருக்கும். சொர்க்கத்தினுடைய அந்த எல்லா சந்தோஷங்களையும் அனுப்பக்கூடிய அனுபவிக்கக்கூடிய ஒரு இல்லமாக அந்த இல்லம் இருக்கும் என்பதை ஹதீசுகளிலே இது சம்பந்தமாக விரிவாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏராளமான ஹதீசுகளை நமக்கு சொல்லியிருக்கின்றார். அப்படிப்பட்ட ஒரு துவாவை எங்க ஓதுறோம்? தொழுகை, ஃபர்லான தொழுகைக்குள்ளே நாம் அதை வைக்கின்ற ஓதுகின்றோம். அது எவ்வளவு பெரிய பாக்கியம்! அல்லாஹ்வுக்கு மிகவும் பிடித்தமான ஒரு செயல் தொழுகை. தொழுகையின் போது அல்லாஹ்வுக்கு முன்பாக நேரடியாக நாம் இன்று பேசிக் கொண்டிருக்கின்றோம். அல்லாஹ்வுக்கு முன்பாக நாம் நிற்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தந்திருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட அல்லாஹ்வுடைய அன்பை பெற்று தரக்கூடிய சொர்க்கத்தினுடைய சாவியாக இருக்கக்கூடிய அந்த தொழுகைக்குள்ளே இந்த துஆவை நாம் ஓதுகின்றோம் என்று சொன்னால் எவ்வளவு பெரிய ஒரு தாக்கத்தை அது ஏற்படுத்தும் நமக்கு என்பதை நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். அப்படிப்பட்ட துஆக்களை தான் அந்த அத்தஹியாத்திலே நாம் ஓதுகின்றோம். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் அஸாபில் கப்ர் வ மின் அஸாபின் நார். வ மின் அஸாபின் நார் நரகத்தை விட்டும் யா அல்லாஹ் நீ எங்களை பாதுகாப்பாயாக, கபருடைய வேதனை விட்டும் எங்களை பாதுகாப்பாயாக என்பதாக அந்த துஆவை நாம் அந்த அத்தஹியாத்திலே வைக்கிறோம். அது மட்டுமல்ல, வமின் ஃபித்னத்தில் மஹ்யா வல் மமாத்தி வமின் ஃபித்னத்தில் மஸீஹித் தஜ்ஜால். இந்த உலகத்தினுடைய மறு உலகத்தினுடைய ஒரு மனிதன் வாழக்கூடிய இந்த வாழ்க்கையில ஏற்படக்கூடிய எல்லா விதமான ஃபித்னாக்களை விட்டும், ஃபித்னா என்று சொன்னால் குழப்பங்கள், பிரச்சனைகள், கஷ்டங்கள், கவலைகள், எல்லா விதமான துக்கமான நமக்கு பிடிக்காத எல்லா விஷயத்தை விட்டும் யா அல்லாஹ் என்னை நீ பாதுகாத்து விடு. அதே போல மௌத்தானவர்களுக்கு ஏற்படக்கூடிய எல்லா விதமான ஃபித்னாக்களை விட்டும் என்னை பாதுகாத்து விடு. ஃபித்னா என்று சொன்னால் இப்ப சொன்னேன், கவலை, கஷ்டம், நஷ்டம், கவலை, எல்லா மனிதனுக்கு ஏற்படக்கூடிய எல்லா விதமான சோகத்திலிருந்தும் யா அல்லாஹ் என்னை நீ பாதுகாத்து விடு என்பதாக நாம் துவா கேட்கின்றோம். உயிராக இருக்கின்ற பொழுதும் கூட மரணித்ததற்கு பிறகு கபருடைய வேதனை, இந்த மாதிரி நிறைய வேதனைகள்லாம் இருக்கா இல்லையா? கேள்வி கணக்கு, சிராத்துல் முஸ்தகீம், எல்லாருக்கும் இல்லையா? எல்லா சோதனைகளை விட்டும் யா அல்லாஹ் என்னை பாதுகாத்து விடு. அதே போன்று இந்த உலகத்திலே வாழ்கின்ற பொழுது இறுதி கட்டத்திலே தஜ்ஜால் வருவான். நான் தான் இறைவன் என்பதாக சொல்லுவான். அத்தனை சக்திகளும் அவனுக்கு இருக்கும். அவன் வா என்று சொன்னால் ஒரு மரம் வரும், முன்னால் வந்து நிற்கும். அதை பார்த்து அவன் தான் இறைவன் என்று நம்பக்கூடியவர்கள் இருப்பார்கள். ஆனால் அவன் தஜ்ஜால் என்பதை நாம் புரிந்து கொண்டு அவன் வழியிலே நாம் செல்லாமல் அவனுடைய சோதனைகளை விட்டும் நாம் பாதுகாக்க வேண்டும். அது சாதாரண விஷயம் அல்ல. இந்த உலகத்துல ஒரு அது கிடைக்கும் இது கிடைக்கும் இத்தனை பர்சன்ட் லாபம் கிடைக்குன்னு சொன்னாலே நம்ம ஏமாந்துவே அவனுக்கு காசை கொடுத்து ஏமாந்துவோம். இப்போ அந்த உலகத்துல எல்லாவற்றையும் செய்யக்கூடிய ஒரு தாக்கத்தை சக்தி படைத்தவனாக ஒருவன் வருகின்ற பொழுது அதை கண்டு ஏமாறக்கூடியவர்கள் நிறைய நபர்கள் இருப்பார்கள். அன்பிற்குரியவர்கள், அதனால தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதையெல்லாம் சொல்லி உங்களை கவனப்படுத்தி நீங்கள் அதிலே ஏமாந்து விடக்கூடாது, அந்த காலம் வந்துவிட்டது என்று சொன்னார். எப்பொழுது வரும் என்று யாருக்கும் தெரியாது. இறுதி கட்டத்திலே அது வரும், அதை கண்டு நீங்கள் ஏமாந்து விட வேண்டாம், அந்த சோதனையை விட்டும் நீங்கள் அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்பு தேடுங்கள் என்பதாக சொல்லி அந்த துவாவையும் நமக்கு கற்றுத் தந்திருக்கின்றார்கள். அந்த துவாவை தான் அத்தஹியாத்திலே நாம் ஓதுகின்றோம். மின் ஃபித்னத்தில் மஸீஹி தஜ்ஜால். அன்பிற்குரியவர்களே, ஆக தொழுகை என்பது சாதாரண விஷயம் அல்ல. தொழுகைக்குள்ளே எல்லா திக்ர்களையும் கொண்டு வந்து வருவோம். அதே போல நமக்கு தேவையான சொர்க்கத்திற்கு செல்லக்கூடிய தேவையான எல்லா விஷயங்களையும் எல்லா துவாக்களையும் நாம் அதற்குள்ளே கேட்டு விடுவோம். அடுத்த துவா என்னவென்று சொன்னால், நம்ம ஃபித்னத்தில் மஸீஹி தஜ்ஜாலுக்கு பிறகு என்ன ஓதுவோம்? அல்லாஹும்ம இன்னி வலம்து நஃப்ஸி லுல்மன் கசீரன் கபீரா. அல்லாஹும்ம இன்னி வலம்து நஃப்ஸி, யா அல்லாஹ் எனக்கே நான் அநீதம் செய்துவிட்டேன். நஃப்ஸ்னா என்னோட நஃப்ஸுக்கு அப்படின்னா என்ன? எனக்கே நான் அநீதம் செய்து கொண்டிருக்கிறேன். இந்த உலகத்திலே எப்படியெல்லாம் வாழ வேண்டும் என்று நீ சொல்லியிருக்கின்றாயோ அது போன்று வாழாமல் எப்படி செய்தால் என்னென்ன தண்டனைகள் பிரச்சனைகள் எல்லாம் உனக்கு வரும் என்று சொல்லிக் கொண்டிருந்தாயோ அதையெல்லாம் நான் செய்து கொண்டிருக்கிறேன். இந்த உலகத்திலே பாவம் செய்யக்கூடாது, பாவம் செய்வது தவறு. அதனுடைய அதாவது அல்லாஹ்வுடைய தீய அந்த கெட்டது வந்து விட்டது என்று சொன்னால், சோதனை வந்து விட்டது என்று சொன்னால் நம்மால் தாங்க முடியாது. எனவே என்னுடைய நஃப்ஸுக்கு நான் அநீதம் செய்து கொண்டிருக்கின்றேன். லுல்மன் கசீரன் கபீரா, பெரிய அதிகமான தவறுகளை நான் செய்து கொண்டிருக்கின்றேன். நம்முடைய பார்வையில் வேணா சின்ன சின்ன தவறா இருக்கலாம், அல்லாஹ்வுடைய பார்வையிலே சிறிதும் கூட பெரிதாக சில நேரங்களிலே கணிக்கப்படும் அடியார்களை பொறுத்து. அன்பிற்குரியவர்களே, ஆக நாம் இன்னும் பெரிய பெரிய அநீதமும் நம்முடைய பெரிய பெரிய பிழைகளும் தவறுகளும் இந்த உலகத்திலே செய்து கொண்டே இருக்கின்றோம். எவ்வளவு எச்சரித்தாலும் அதை நாம் செய்து தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கின்றோம். அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்பு தேடிக்கொண்டே இருக்க வேண்டும். எதற்காக சொல்கிறேன் என்று சொன்னால், அடுத்து வலா யக்ஃபிரு துனூப இல்லா அன்த, வலா யக்ஃபிரு துனூப, யா அல்லாஹ் பாவத்தை மன்னிக்கக்கூடியவன் இல்லா அன்த, உன்னை தவிர வேறு யாரும் கிடையாது.
யார் மன்னிக்க முடியும்? காசு பணத்தை யார்ட்டையும் கொடுத்து சப்பக்கட்டு கட்ட முடியுமா? இல்லை யார்கிட்டையாவது அது சம்பந்தமாக நம்ம கேட்டு நிவாரணம் பெற்று விட முடியுமா? நாம செய்த தவறுக்கு அல்லாஹ் தான் மன்னிக்க வேண்டும். அல்லாஹ்வை தவிர மன்னிக்கக்கூடியவன் யாரும் கிடையாது. அல்லாஹ் மன்னித்து விட்டால் நாம் ஜெயம் பெறுவோம். அல்லாஹ் மன்னிக்கவில்லை என்று சொன்னால் மிக பெரும் குற்றவாளிகளாக நாம் ஆகிவிடுவோம். வலா யக்ஃபிரு துனூப இல்லா அன்த. எனவே அல்லாஹ்விடத்திலே நாம் மகஃபிரத்தை கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். ஃபக்ஃபிர்லி மகஃபிரத்தன் மின் இந்திக, யா அல்லாஹ் உன் புறத்திலிருந்து உள்ள அந்த மகஃபிரத்தை எனக்கு நீ வழங்குவாயாக. யா அல்லாஹ் உன்னிடத்திலே கருணை நிரம்பி இருக்கின்றது, உன்னிடத்திலே அந்த இரக்கத்தன்மை நிரம்பி இருக்கின்றது. எனவே உன்னுடைய பாவ மன்னிப்பை எனக்கு நீ வழங்கி ஓரகம் நீ எனக்கு நீ கிருபை செய்துவிடு, என்னின் மீது நீ இரக்கம் காட்டிவிடு, என்னை நீ மன்னித்து விடு, எனக்கு நீ சோபனத்தை சுவனத்தை நீ கொடுத்து விடு என்பதாக அல்லாஹ்விடத்திலே நாம் துஆ செய்கிறோம். வர்ஹம்னி இன்னக அன்தல் கஃபூருர் ரஹீம். நிச்சயமாக நீதான் பாவ மன்னிப்புகளை அதிகமாக மன்னிக்கக்கூடியவர். உலகத்துல மனுஷனுக்கு ஒரு மனுஷன் ஒரு தவறு செஞ்சிட்டா ஒரு தடவை மன்னிப்பான், ரெண்டு தடவை மன்னிப்பான், மூணாவது தடவை மன்னிப்பானா? மன்னிக்க மாட்டான். ஆனால் அல்லாஹ் நமக்கு எப்படி சொல்லி காட்டுகிறார் என்று சொன்னால், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதுவரை மன்னிக்கப்படும் என்று சொல்லியிருக்கிறார் என்று சொன்னால், ஒரு மனிதன் இறக்கின்ற பொழுது கர்கராவுடைய நேரம் என்று சொல்வார்கள். ரூஹ் பிரியப்படக்கூடிய நேரத்திலேயே தம்முடைய கைகள் கால்கள் எல்லாம் கட்டப்பட்டுவிடும். நம்முடைய வாயினால் பேச முடியாது. சில நபர்கள் கனவில நாம் அதை கண்டுகளித்திருப்போம். கனவு வரும்பொழுது கத்துவோம், சவுண்ட் வராது. அப்படிதானே? நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. கனவுல பயங்கரமா கனவு ஏதோ ஒன்று வந்து விபரீதம் வந்து கத்துவோம், ஆனால் கத்த முடியாது. வாய் எடுப்போம், கத்த முடியாது. இறுதியாக கத்தி விடுவோம். சில பேர் கத்தவும் கூடியவர்கள் இருக்கிறார்கள். அன்பிற்குரியவர்களே, ஆனால் கர்கராவுடைய நேரம் என்று சொன்னால் ரூகை மனிதனிடந்து வாங்கப்படுகின்ற பொழுது எல்லாமே கட்டப்பட்டு விடும். அவனுடைய கைகள் வேலை செய்யாது, கால்கள் வேலை செய்யாது. நல்லா வேலை செஞ்சுக்கிட்டு இருந்ததுதான், ஆனா வேலை செய்யாது. பேசிக்கிட்டு இருந்தவன் தான், ஆனால் அவனால் பேச முடியாது, எதையுமே சொல்லவே முடியாது. அப்படிப்பட்ட ஒரு நேரம் வருவதற்கு முன்பாக வரை ஒரு மனிதன் 1000 வருடங்கள் வாழ்ந்து மரணித்தாலும் அதுவரை அல்லாஹ்விடத்திலே நம்பிக்கையோடு அவன் தௌபா கேட்டால் அந்த தௌபாவையும் கூட அல்லாஹ் தஆலா மன்னிக்கக்கூடிய இரக்கத்தன்மை உடையவனாக இருக்கின்றான் என்று ஹதீஸிலே வருகின்றது என்று சொன்னார். அன்பிற்குரியவர்களே, அல்லாஹ் எவ்வளவு இரக்கத்தன்மை உள்ளவன் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். துஆ கேட்பதை அல்லாஹ் விரும்புகின்றான். துஆ கேட்பதை அல்லாஹ் தஆலா விரும்புகின்றான். என் அடியான் நான் மன்னிப்பேன் என்பதாக என்னிடத்தில் துஆ கேட்கின்றான், நான் கொடுப்பேன் என்பதாக என்னிடத்தில் துஆ கேட்கின்றான், என்னை நம்புகின்றான், எனக்கு கொடுக்கக்கூடிய ஆற்றல் இருக்கின்றது என்று நம்புகின்றான், நான் கொடுப்பேன் என்பதை அவன் நம்புகின்றான் என்று அல்லாஹ் தஆலா சந்தோஷப்படுகின்றான். துஆ கேட்டால் அதை துஆ கேட்டுவிட்டு பொறுமையாக இருந்தார், அது ரொம்ப முக்கியம். அல்லாஹ்விடத்திலே நம்பிக்கையாக துஆ கேட்டுவிட்டு அவசரப்பட்டு விட்டோம் என்று சொன்னால் துஆ வேஸ்டா போயிடும்.
எனக்கு கிடைக்கல கிடைக்கல என்ன அல்லாஹ் தரவே இல்லையே, ரெண்டு தடவை கேட்டுட்டு எனக்கு கிடைக்கவே இல்லை என்று சொன்னால் துவா வீணா போயிடும். எனக்கு நிச்சயம் தருவான் என்று அல்லாஹ்விடத்திலே கேட்டுக்கொண்டே இருந்து கொண்டு சொன்னால் அந்த துவாக்களுக்கு நிச்சயமாக அல்லாஹ் பதில் இருக்கின்றான். ஹதீசுகளில் வருகின்றது. வேற ஒரு ஹதீஸிலே துவாவை பற்றி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், அத்துவா சிலாஹுல் முஃமின். அதாவது துவா இருக்கின்றது, துவா கேட்பது இருக்கின்றது, அது என்ன தெரியுமா, நம்மள்ட்ட முஃமின்கள்ட்ட உள்ள மிகப்பெரிய ஒரு ஆயுதம் என்பதாக சொல்வார்கள். ஆயுதம். நம்ம எதையும் அருவாளையும் கழட்டி எதையுமே தூக்க வேண்டிய அவசியம் இல்லை, வேறவர்களுக்கு தான் அது தேவைப்படும். ஆனால் நமக்கு என்ன ஆயுதம் தேவைப்படுகின்றது என்று சொன்னால் துவா என்ற ஆயுதம் தான். அல்லாஹ்விடத்திலே துவா கேட்டோம் என்று சொன்னால், ஒரு விஷயத்திற்காக அல்லாஹ்விடத்திலே துவா கேட்டுவிட்டோம் என்று சொன்னால் அந்த துவா நமக்கு மிகப்பெரிய ஒரு ஆயுதமாக இருக்கின்றது. நாம் நலவு கேட்டால் அது நலவு கிடைக்கும். இன்னொருத்தர் வந்து நம்மளை அழிச்சாட்டியம் பண்ணுகின்றான், நமக்கு அநீதம் செய்கின்றான், அவனுடைய அழிவுக்காக வேண்டி நாம் துவா கேட்டால் அது ஆயுதங்களை போட்டு செயல்படும் என்பதில் எந்த மாற்றமும் கிடையாது. நம்பிக்கை, பொறுமை, அவ்வளவுதான். அது இடைக்குள்ள மனிதன் இறக்கக்கூடிய நேரம் வந்துவிட்டாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவன் சொர்க்கவாசி. அன்பிற்குரியவர்களே, அப்போ அப்படிப்பட்ட ஒரு ஆயுதம் என்பதாக துவாவை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். அதே போன்று இமாதுத்தீன், ஒரு கட்டடம் நிக்கணும் அப்படின்னு சொன்னா எதுங்க தேவை? பில்லர் தேவை. பில்லர் இல்லாமல் ஒரு கட்டடம் இருக்க முடியாது, அந்த கட்டடத்துக்குள்ள நாம இருக்க முடியாது. அன்பிற்குரியவர்களே, பில்லர் எப்படி ஒரு கட்டிடத்திற்கு அது மிகப்பெரிய ஒரு தூணாக இருக்கின்றதோ அதே போன்றுதான் ஒரு மனிதனுடைய தூணாக அந்த துவாக்கள் இருக்கின்றது. ஒரு மனிதனுடைய தூண் அல்லாஹ்விடத்திலே நாம் கேட்க வேண்டும். அவனுடைய பலம் என்னவென்று சொன்னால் அந்த தூண், அந்த பலம் என்னவென்று சொன்னால் அந்த துவா தான். எல்லா விஷயத்தையும் அல்லாஹ்விடத்திலே கேட்டு பெற வேண்டும். ஆனால் இந்த துவா செய்யக்கூடியவர்கள் ரொம்ப கம்மியாயிட்டார். தொழுகிறோம், இபாதத்து செய்யறோம், ஒரே ஓட்டமா ஓடிடுறோம், வேலை செய்யறோம், ஒரு மனிதனுக்கு வேலை செய்து கொடுக்கின்றோம், ஆனா சம்பளம் தான் வேணாப்பா அப்படின்னு சொல்லி போயிடுறோம். எவ்வளவு பெரிய தியாகியா இருக்கிறோம் பாருங்க. சற்று யோசித்து பார்க்க வேண்டும். யார்ட்டையாச்சும் அப்படி சொல்லுவோமா? எல்லா ஒரு நாள் ஃபுல்லாக வேலை செஞ்சுட்டு கூலியே வேணாப்பா நீனே வச்சுக்க சொல்லிட்டு போவோமா? சொல்லிட்டு போறோமே. அல்லாஹ்வை தொழுக வந்திருக்கின்றோம், வணங்க வந்திருக்கின்றோம், வணங்கி விட்டு எந்த விதமான துவாவும் அல்லாஹ்ட்ட கேட்காம, எந்த விதமான கூலியும் கேட்காம நம்ம போயிடுமே. கேட்காம செய்யக்கூடியவன் அல்லாஹ். நமக்கு என்ன தேவை என்பதை அல்லாஹ் செய்வான் நிச்சயமாக. அப்படி செய்ய போய் தான் நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் நமக்கென்று பிரத்யேகமான துவாக்கள் ஏராளம் இருக்கின்றது. அதையெல்லாம் எப்படி நம்ம கேட்டு பெறுவது? கேட்டால் தானே கிடைக்கும். புள்ள அழுதா தானே அதுக்கு உணவு கிடைக்கும். அழுகாம இருந்துச்சுன்னா ஒன்றும் பிரச்சனை, நல்லா தானே இருக்குன்னு நினைச்சிட்டு உணவு கொடுக்க மாட்டார்கள். வீட்டினுடைய கதவை தட்டுனா தான் திறப்பான், அப்பதான் வீட்டுக்குள்ள போக முடியும். திறக்காம பக்கத்துல போய் நிக்கிறோம், யாராச்சும் திறப்பாங்களா?
ஒரு கதவை வீட்டுக்குள்ள போகணும்னு நினைக்கிறோம், பூட்டி இருக்கு, போய் கதவு வாசல்லே நின்றுக்கிட்டே இருக்கிறோம், திறப்பான் திறப்பான்னு நின்று இருக்கிறோம். திறப்பாங்களா? திறக்க மாட்டாங்க. அடுத்த நாள் காலையில நைட்டு போய் நிற்கிறோன்னா அடுத்த நாள் காலையில வெளியில வரும்போது தான் பார்ப்பாங்க. அன்பிற்குரியவர்களே, கதவு திறக்கப்படாது, தட்டினா தான் திறக்கப்படும். அதே போன்றுதான் அல்லாஹ்விடத்திலே துவா கேட்க வேண்டும், அல்லாஹ்விடத்திலே கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். என்ன தேவை இருந்தாலும் கொடுக்கக்கூடியவன், ஆற்றல் உள்ளவன் அல்லாஹ்வாக இருக்கின்றான். அவன் நிச்சயம் தருவேன் என்பதாகவும் சொல்லியிருக்கின்றான். அப்படி இருக்கின்ற பொழுது நாம் கேட்காம இருக்கிறோம் சொன்னா அதை விட நஷ்டவாளி யாரு? நம்ம தான். அன்பிற்குரியவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூணாவதாக சொல்வார்கள், வ நூறு சமாவாதி வல் அர்த், வ நூறு சமாவாதி வல் அர்த், வானம் பூமியினுடைய ஒளியாக அது இருந்து கொண்டிருக்கின்றது. வானம் பூமியினுடைய ஒளியாக அந்த துவாக்கள் இருந்து கொண்டிருக்கின்றது. உனக்கு பிரகாசம் வேண்டும், உன்னுடைய பிரகாசம், உன்னுடைய வாழ்க்கையில பிரகாசம் வேண்டும், நீ நல்லா இருக்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கு இந்த துவா தேவை என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லியிருக்கின்றார். எனவே அன்பிற்குரியவர்களே, துவாவை பற்றி உண்டான தலைப்புல இன்ஷா அல்லாஹ் இன்னொரு நாள் பேசுவோம். எதற்காக சொல்லி காட்டுகிறேன் என்று சொன்னால், தொழுது விட்டு நாம் எனக்கென்று சென்று விடாமல் அல்லாஹ்விடத்திலே கூலியை வாங்கிட்டு தான் நாம் போவோம் இன்ஷா அல்லாஹ். அதே போன்று அந்த துவாக்கினுடைய இறுதியாக என்ன துவா செய்கின்றோம்? அல்லாஹும்ம யா முகல்லிபல் குலூப், யா அல்லாஹ் கல்புகளை புரட்டி போடக்கூடியவனே. இதை நம்ம சிந்தனையில நிறைய பேர் எடுத்துக்கிறதே இல்லை. யா அல்லாஹ் கல்புகளை புரட்டி போடக்கூடியவனே, மாற்றக்கூடியவனே. அப்படின்னா என்ன? எதை வேண்டாலும் அல்லாஹ் தஆலா மாற்றி விடுவான். ஒரு மனிதன் ஈமானோடு இருக்கின்றான், அவன் திடீரென்று காபிராக மாறி விடுவான். காபிராக அவன் வாழ்ந்து கொண்டிருக்கின்றான், திடீரென அவன் இஸ்லாத்தை மீது அக்கறை கொண்டு பாசம் கொண்டு அதை அறிந்து அலசி ஆராய்ந்து இதுதான் உண்மை என்பதை நம்பி அவன் இஸ்லாத்திற்குள்ளே வந்து விடுகின்றான். கல்பு மாறி போய் விடுகின்றது. இந்த ஆற்றல் அல்லாஹ்வுக்கு தான் இருக்கு, வேறு யாருக்காச்சும் இருக்கா? கல்புகளை மாற்ற முடியுமா? கல்புகளை நம்ம தெரிஞ்சுக்கிற முடியுமா? கல்புல என்ன இருக்குன்னு நமக்கு தெரியுமா? எதுவுமே தெரியாது. தெரிஞ்ச வாழ முடியாது. அவன் கல்புல என்ன இருக்கு, இவன் கல்புல இருக்குன்னு தெரிஞ்சா வாழ முடியுமா? வாழவே முடியாது. அன்பிற்குரியவர்கள், அதை மறைத்து வைத்திருக்கிறான் அல்லாஹ். ஆனால் அந்த ஆற்றலை தனக்குள்ளே அல்லாஹ் தஆலா வைத்திருக்கின்றான். அதனால அப்படி சொல்லிட்டு சப்பித்து கல்வி அலா தீனிக்க, என்னுடைய கல்வை உன்னுடைய தீனின் மீதே என்னை நிலைப்படுத்தி விடு. அதே போன்ற ஒத்தாத்திக்க, உன்னுடைய வணக்க வழிபாடுகளின் மீதே என்னுடைய அந்த கல்வை, என்னுடைய இதயத்தை நீ மாற்றிவிடு, தரிப்படுத்தி விடு. ஈமானிக்க, உன்னை எப்பொழுதும் நான் ஈமான் கொண்டே இருக்க வேண்டும். அது எனக்கு எந்த டவுட்டும் வந்துடக்கூடாது. ஈமானோடு தான் இருக்கிறோம், ஆனா ஈமானோடு உள்ரங்கமாக இருக்கணும் சொன்னா இல்லை. ஒரு விஷயத்தை கேட்கின்றோம், யாரெல்லாம் நீ எனக்கு தருவாய் என்ற ஈமான் இடத்துல இருக்க வேண்டும். நிச்சயமாக எனக்கு அல்லாஹ் கொடுப்பான் என்றது ஈமான் இருக்க வேண்டும். ஏனோ தானோ நம்ம இருந்தோம் சொன்னா அதுல எந்த பிரயோஜனமும் கிடையாது. அதே போல 5 வக்து தொழுகை தொழுதுதான் ஆக வேண்டும் என்ற சட்டம், அதுல யாருக்கு எந்த விதிவிலக்கும் கிடையாது. தொழுதே ஆக வேண்டும்.
ஆனால் நாம யாருக்கோ சொல்லப்பட்டிருக்கிறது போன்று நாம் நம்முடைய வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கின்றோம். அது ஈமான் அல்ல. அப்படிப்பட்ட ஈமான் இல்லாமல், யா அல்லாஹ் என்னுடைய முழுமையான அந்த ஈமானின் மீது என்னை நீ ஸ்தாபித்தாக்கிவிடு, தரிபடுத்தி விடு, என்னை உறுதிப்படுத்தி விடு என்பதாக அல்லாஹ்விடத்திலே கேட்கின்றோம். அதே போன்று அல்லாஹும்ம யா முகல்லிபல் குலூப் சப்பித் கல்பி அலா தீனிக்க வ தாஅத்திக்க வ ஈமானிக்க வ இஸ்லாமிக்க, உன்னுடைய இஸ்லாத்தின் மீதே நாங்கள் தரிபட்டு இருக்க வேண்டும் என்று அல்லாஹ்விடத்திலே நாம் துஆ செய்கின்றோம். எவ்வளவு பெரிய துஆ! இவ்வளவு விஷயங்களும் நாம செய்யக்கூடிய இந்த தொழுகையிலே இருக்கின்றது என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும், அதை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் அதையெல்லாம் இந்த வாரங்கள் ஜும்மாக்களிலே நாம் சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். அன்பிற்குரியவர்களே, தொழுகை என்பது சாதாரண விஷயம் அல்ல. இன்ஷா அல்லாஹ் அந்த தொழுகையை நம்முடைய வாழ்க்கையில எப்பொழுதுமே கடைபிடித்தாக வேண்டும். அதே போன்று தொழக்கூடியவர்கள் அல்லாஹ்வுக்காக தொழுகின்றோம், அதில் ஏதாவது வேற எண்ணத்தோடு நாம் தொழுதுகிட்டு இருக்கக்கூடாது, வேற காரணங்களுக்காக நாம் தொழக்கூடாது. அல்லாஹ் நமக்கு இவ்வளவு கூலிகளை வழங்கியிருக்கின்றான், இவ்வளவு நியாமத்துகளை வழங்கியிருக்கின்றான், அதுக்காக நாம் நன்றி செலுத்த வேண்டும், அதனுடைய கடமை இருக்கின்றது என்பதாக நினைத்து அந்த தொழுகையிலே நிற்கின்ற பொழுது உருகி அல்லாஹ்வை மட்டுமே நினைத்து அந்த தொழுகையை நாம் நிறைவேற்ற வேண்டும். அல்லாஹ் தஆலா அந்த பாக்கியத்தை தந்து கொள்வானாக. அடுத்து ஒரு சின்ன ஒரு விஷயத்தை சொல்லி முடிக்கின்றேன். தொழுகையில நம்ம ஒழு செய்கிறோமா இல்லையா? அந்த ஒழு செய்கிறது வந்து சாதாரண ஒரு விஷயம் அல்ல. அமெரிக்காவில் நியூயார்க் நகரத்தில் ஒரு மனிதர், ஒரு பெரிய டாக்டர் போய்கிட்டு இருக்கிறார், பள்ளிவாசலோட ஒட்டி போயிட்டு இருக்கிறார். போயிட்டு இருக்கும்போது ஒரு மனிதர், அங்கே தொழக்கூடிய ஒரு மனிதர் ஒளி செய்து கொண்டிருக்கின்றார். அவர் ஒளி செய்யக்கூடிய செயலை இந்த டாக்டர் பார்த்துக்கிட்டே இருக்கிறார். என்ன செய்யறாரு அப்படின்னு அவர் பார்த்தா எப்பவும் ஒளி செய்யற மாதிரி செஞ்சுட்டு கடைசியாக பிரடிக்கு தண்ணியை செலுத்துகின்றார். தண்ணியை தடவுறோமா இல்லையா, சுன்னத்தா இல்லையா, பிரடிக்கு செலுத்துறோம். அதை பார்த்து விட்டு அவரை கூப்பிட்டு கேட்கிறாரு, நீங்க செஞ்சீங்களே, என்ன செஞ்சீங்க, என்ன எதுக்கு செஞ்சீங்க இதெல்லாம் அப்படின்னு கேட்கும்போது, பெருமானார் சார் எங்க நபியை வந்து இப்படித்தான் சொல்லியிருக்கிறாங்க, ஒளி செய்யறதுன்னு சொல்லியிருக்கிறாங்க, கை காலெல்லாம் கழுவுன்னு சொல்லியிருக்கிறாங்க என்று சொல்வார். சரி, அதெல்லாம் சரி, பிடரிக்கு நீங்கள் தண்ணீரை கொண்டு தேய்த்தீர்களா, அது ஏன் அப்படின்னு கேட்டாங்க. நபி சொல்லியிருக்கிறாங்க, நாங்கள் செய்யறோம், அவ்வளவுதான் அவர் சொல்லி முடிச்சிட்டாரு. உடனே இதுக்கு விளக்கம் நான் சொல்றேன் கேளுங்க என்று சொல்லிவிட்டு அந்த டாக்டர் சொல்லுவதுதான் மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டம் என்பதை இந்த நேரத்தில் நாம் கேட்டு உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். உள்ளத்திலே எவ்வளவு பெரிய அற்புதத்தை, எவ்வளவு பெரிய மருத்துவத்தை அல்லாஹும் ரசூலும் நமக்கு தந்திருக்கின்றார்கள் என்பதை நாம் நினைவுபடுத்திக் கொள்ள வேண்டும். நாங்கள் ஒரு ரிசர்ச் பண்றோம், அந்த டாக்டர் சொல்றாரு, நாங்கள் ஒரு ரிசர்ச் பண்றோம், இந்த பல டாலர்களை, கோடி டாலர்களை போட்டு பல டாக்டர்களாக வர வச்சு நாங்கள் ஒரு ரிசர்ச் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அந்த ரிசர்ச் என்ன அப்படின்னு சொன்னா, ஒரு மனிதன் நல்லா தான் இருந்துகிட்டு இருக்கிறான், திடீர்னு பைத்தியம் ஆயிடுறான். என்ன காரணம்னே தெரியல. ஒரு மனிதன் நல்லா இருக்கிறான், திடீர்னு பைத்தியமாகறானே, என்ன காரணம்? அடிபட்டு பைத்தியமாகிறது இப்படிலாம் விஷயம் இருக்கு, அதெல்லாம் விட்டுருங்க. திடீரென்று எந்த எதுவுமே இல்லாம நல்லா இருக்கிறான், திடீர்னு பைத்தியம் ஆகிறானே, இந்த சூழல் ஏன் ஏற்படுகின்றது என்பதாக நாங்க ஒரு ரிசர்ச் பண்ணோம். அந்த ரிசர்ச்சில் நாங்க எல்லாரும் சேர்ந்து பல கோடி டாலர்களை போட்டு பல வருஷமா கண்டுபிடிச்சது என்ன அப்படின்னு சொன்னா, நம்ம உடம்புல இருந்து மூளைக்கு நரம்புகள் பிடர் வழியாக உள்ளே போகுமா. பிடர் வழியாக போகக்கூடிய அந்த நரம்புகள் மெலிதானதாக இருக்குமா, ரொம்ப லேசா சின்னதா இருக்குமா. அது காய்கின்ற பொழுது இரத்த ஓட்டம் அதுல போயிட்டே இருக்குமா இல்லையா? அது காய்ந்து சூடாகின்ற பொழுது இரத்த ஓட்டம் தடைபடுகின்றது. மூளைக்கு போகக்கூடிய அந்த இரத்தம் தடைபடுவதன் காரணமாக அவன் என்ன ஆகுறான்? பைத்தியம் ஆயிடுவான். மூளைக்கு போற ரத்தம் நின்றுச்சுன்னா என்ன ஆகும்? பைத்தியம் ஆயிடுவான், செயலற்று போய்விடுவான். அப்படி செயலற்று போகக்கூடிய நிலை வரக்கூடாது என்பதற்காக வேண்டி ஒரு நாளைக்கு ஒரு தடவையாச்சும் என்ன செஞ்சிருந்தேன், அந்த பிடல்ல தண்ணியை கொண்டு கழுவிடணும் அப்படின்னு நாங்கள் கண்டுபிடிச்சோம் அப்படின்னு எவ்வளவு பல கோடி டாலர்களை அவன் செலவு பண்ணி பல டாக்டர்களை வர வச்சு பல வருஷம் ரிசர்ச் பண்ணி அவன் கண்டுபிடிச்சான். நீங்க என்னன்னா 1400 வருடத்துக்கு முன்பாகவே சாதாரண ஒரு நடைமுறையாக உங்களுடைய நபி சொல்லி தந்துட்டு போயிட்டாங்களே என்று அந்த டாக்டரை ஆச்சரியப்படுகின்றார். எவ்வளவு பெரிய விஷயம்! இன்னைக்கு யோகா யோகா என்பதாக சொல்லி கொண்டிருக்கிறார்கள். எவ்வளவு வடிவமாக அப்படி செய்யுங்க, இப்படி செய்யுங்க, இப்படி மடக்குங்க, அப்படி மடக்குங்க, நம்ம தான் செஞ்சுக்கிட்டே இருக்கிறோமே. அன்பிற்குரியவர்களே, இன்னைக்கு அது செஞ்சா இது நன்மை, இது ப்ரெஷர் குறையுது, பாடி குறையுது, அது குறையுது, குறையுது, எல்லாம் குறையுதுன்னு சொல்றாங்க. எல்லாத்தையும் இந்த தொழுகையிலே நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். தனித்தனியா சொன்ன நேரம் பத்தாது. அன்பிற்குரியவர்களே, அந்த யோகாவை அல்லாஹ் தஆலா அந்த வணக்க வழிபாடுகளிலே ஏற்படுத்தியிருக்கிறான் என்று சொன்னால் எவ்வளவு பெரிய அற்புதத்தையும் சுகாதாரத்தையும் அந்த உடல் ஆரோக்கியத்தையும் அல்லாஹ் தஆலா தந்து அதற்கும் கூலியை வழங்குவதாகவும் சொல்லியிருக்கிறான் என்று சொன்னால் அல்லாஹ் தஆலா எவ்வளவு இரக்கம் உள்ளவர், எவ்வளவு அடியார்கள் மீது பாசம் உள்ளவர் என்பதை நாம் நிச்சயமாக சிந்தித்து பார்க்க வேண்டும். அல்லாஹ் தஆலா அப்படிப்பட்ட அந்த சிந்திப்பை நமக்கு தந்து அல்லாஹுவை வணங்கி அல்லாஹுவை தொழுது அல்லாஹுவை புகழ்ந்து அல்லாஹுக்கு நன்றி செலுத்திக் கொண்டே ஈமானோடு வாழ்ந்து ஈமானோடு மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் தந்து புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுன்னத்துல்.